வணக்கம். Dhinam oru palsuvai நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஐந்தடுக்கு மாளிகை. ஐந்தடுக்கு மாளிகைங்கிறது நம்முடைய உடம்பை பற்றி தான். அதை ஆன்மீக ரீதியாக கொஞ்சம் விளக்கம் சொல்ல போகிறோம். அந்த காலத்தில் ஒரு திரைப்பட பாடல் வந்துச்சு. எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றாரடி வேறுபட்டு நின்றாரடி அப்படின்னு சொல்லி கவிஞர் பாடியிருப்பார். அது எட்டடுக்கு மாளிகை அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் அவங்க அவங்க கையளவு ஒரு ஜான் வழக்கப்படி உச்சந்தலையிலிருந்து கால் வரைக்கும் அளந்து பார்த்தா எட்டு ஜான் இருக்கும். அதைத்தான் எட்டடுக்கு மாளிகைன்னு பாடி வச்சாங்க. ஏற்றி வைத்த என் தலைவன்னா அதுக்குள்ள இருக்கக்கூடிய இருந்து இருக்கக்கூடிய உயிர் வேறுபட்டு நின்றாரடி, விட்டு விட்டு சென்றாரடி, வேறுபட்டு நின்றாரடி. மரணம் ஏற்படும் போது உடம்பு விட்டு அது வெளியே போயிருச்சு, வேறுபட்டு நின்றுச்சு. அப்போ உடம்பு வேற உயிர் வேற அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. இப்போ நம்ம பார்க்க போறது ஐந்தடுக்கு மாளிகை. அது ஐந்து வகை கோஷங்கள். கோஷம் அப்படின்னாலே அது ஒரு அடுக்கு அல்லது உரை அப்படின்னு சொல்லலாம். ஒண்ணுக்குள்ள ஒண்ணு உறைஞ்சு நிற்கிறது. அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம முதல் முதல்ல பார்க்க போறது அன்னமய கோஷம். அது ஐந்து வகையா சொல்லும்போது அன்னமய கோஷம், மனோமய பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம், அப்படி ஐந்து வகையா பிரிக்கிறாங்க சித்தர்கள். அப்ப அன்னமய கோஷம் என்பது நம்முடைய உடம்பை குறிக்கிறது, உருவத்தை குறிக்கிறது. அதாவது அன்னத்தால் ஆனது, நாம் உண்ணக்கூடிய உணவால் உருவாக்கப்பட்டதுதான் கண்ணுக்கு தெரியக்கூடிய இந்த உடம்பு. இது இந்த உடம்பை நல்லபடியாக நம்ம வச்சுக்கிறணும். சரியான உணவு பழக்கத்தினாலையும் சரியான வாழ்க்கை முறையினாலையும் இந்த உடம்பை ஆரோக்கியமாக நம்ம வச்சுக்கிட்டோம்னா நல்லது. அடுத்தபடியாக சொல்லக்கூடியது பிராணமய கோஷம். பிராணம் என்றால் காற்று, பிராணன் என்றால் காற்று. அது நாம் பிறந்ததிலிருந்து இறக்கும் தருவாய் வரை நமக்கு மூச்சு காற்று ஓடிக்கொண்டே இருக்கிறது. அப்ப அந்த மூச்சு காற்று உடம்புக்கு உள் சென்று பிராணவாயுவை கொடுத்து விட்டு கரியமில வாயுவை வெளியேற்றுகிறது. இது நம் இயல்பாகவே நம்மளை அறியாமலேயே நமக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த மூச்சுடைய எண்ணிக்கையை நம்ம குறைச்சோம்னு சொன்னா ஆயுசு நீடிக்கும். அந்த காலத்தில் சித்தர்கள் பிராணாயாமம், வாசியோகம் போன்ற பயிற்சி முறைகளை சொல்லி தந்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அப்ப அந்த பிராணமய கோஷத்தை நம்ம சரி பண்ணிக்கிறணும். மூணாவதாக சொல்லக்கூடியது மனோமய கோஷம். அதாவது அன்னமய கோஷமும் பிராணமய கோஷமும் சேர்ந்து மனோமய கோஷத்தை நமக்கு உருவாக்குகிறது. இப்ப மனோமயம் என்றால் மனசு சம்பந்தப்பட்டது. மனசு என்று சொல்லும்போது அது அலையக்கூடியது, ஒரு ஒரு நிலையில் நிற்காது. அப்ப மனசை நம்ம அடக்க நினைச்சா அது அலையும், ஆனால் அதை அறிய நினைச்சா அது அடங்கும். அப்போ எப்படி அதை அறிகிறது? தியானத்தின் மூலமா நம்ம அறியலாம். அப்போ மனசை அறியணும்னா மனசை கொண்டே மனசை ஆராய்ச்சி பண்ணணும். அப்போ ஒரு ஒழுங்கான பாதையில மனசு செல்லும் போது நமக்கு நல்ல எண்ணங்கள் உதிக்கும். அதைத்தான் ஔவையார் கூட சொல்லியிருக்காரு, மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம் என்று சொல்லியிருக்காரு. இப்படி மனோமய கோஷத்தை நம்ம தியானம் மூலமா சரி பண்ணிக்கிறணும். நான்காவதாக சொல்லக்கூடிய கோஷம் விஞ்ஞானமய கோஷம். விஞ்ஞானமய கோஷம் என்பது அந்த மனசானது பக்குவப்பட பக்குவப்பட அறிவு நிலை அடையுது, அறிவு தெளிவாகுது. அறிவு தெளிவாக இருந்தால் நமக்கு நிறைய விஷயங்கள் புலப்படும், பகுத்தறிவு பாதையில் செல்லும், எண்ணக்கூடிய எண்ணங்கள் தெளிவாகும். பெரிய பெரிய விஞ்ஞானிகள் எல்லாம் அந்த மா விஞ்ஞானமய கோஷத்தில் இருந்துதான் புதிய புதிய ஆராய்ச்சிகளை கண்டுபிடித்து நமக்கு உலக மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலேயே புதிய பொருள்களை படைத்து இருக்கிறார்கள். இது விஞ்ஞானமய கோஷம். அங்கு அறிவு மட்டும்தான் வேலை செய்யும், அறிவு தெளிவாக இருக்கும். அந்த விஞ்ஞானமய கோஷத்தை தாண்டி ஆனந்தமய கோஷம். இப்ப இந்த நான்கு கோஷங்களும் சேர்ந்து நமக்கு நிரந்தரமான ஒரு ஆனந்தத்தை நமக்கு கொடுக்கும். அந்த ஆனந்தம் என்னன்னா ஒரு பேரின்ப சுகம் நமக்கு கிடைக்கும். அந்த சுகத்தை நாம் அடைந்து விட்டால் இந்த வாழ்க்கை இனிமையான வாழ்க்கையாக இருக்கும். நமக்கு மறுபிறவி இல்லாத ஒரு சூழ்நிலையை நமக்கு அமைச்சு கொடுக்கும். ஆக நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியது, இந்த ஐந்தடுக்கு மாளிகைகளை சரியாக நாம் நிர்மாணம் பண்ணிட்டு நம்முடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். வணக்கம், நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.